ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் வாழ வளமுடன் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் வீரபாண்டியில் கௌமாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு நிலம் தான் பார்க்க போகிறோம் ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு ஏக்கர் இருபது சென்ட் இருக்குது மொத்தமாக தான் தருவாங்க ஃபுல்லாக வந்து நெல் போட்டிருக்காங்க வருஷத்துக்கு ரெண்டு போகம் நெல்லும் ஒரு போகம் பயரும் போடுவாங்க மொத்தம் வந்து மூணு போகம் விளையக்கூடிய இடமா இருக்குது பாத வசதி இருக்குது நல்ல நிலமாக இருக்குது ஒரு ஏ வந்து பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் சொல்கிறாங்க ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கேட்கிற டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம் இந்த இடத்த நேரில் பார்க்கணும் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா எஸ் திருவரங்கல் ஸ்ரீ மீனாட்சி ரியல் எஸ்டேட் செவன் த்ரீ செவன் த்ரீ செவன் நைன் செவன் நயன் த்ரீ சிக்ஸ் இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ